யாரோ சொல்லிட்டாங்க போல. இப்போ ரெண்டு சைட்டும் ஃபுல்லாக போலீஸ், பின்னுக்கும் போலீஸ் இங்கேயும் போலீஸ். எனக்கு என்ன டவுட்டாக வருவாங்க, சரியான வேறு எதுவும் உடைஞ்சா சரியான இதுவாகிடும். வணக்கம், என்னடா நாட்டு ரோட்டில் இங்கே நிற்கிற வேண்டும் யோசிப்பீங்க. ட்ரக்கில் சைட் பண்ணானுங்க ரோட்டு கரையில். ட்ரக் என்ன ஆயிட்டுண்டா சினோக்குள்ளே போயிட்டுங்க. ஸோ இப்படியே இருந்ததுக்கு பாருங்க, நேராக தான் வந்தேன் நான். ஆனால் அந்த அப்படியே ஃபுல்லாக சரிஞ்சிட்டு உள்ள இது முதலே உடைஞ்சிருந்தது. இது இங்கால பாருங்க, அப்படி உள்ளே போயிட்டுங்க. எவ்வளோ பள்ளம் மட்டும் பார்த்துங்களே. இப்போ டோருக்கு தான் கால் பண்ணிட்டு நிற்கிறேன். டோருக்கு வந்த அப்புறம் தெரியும். இதுதானுங்க டிரைவிங்ன்றது சரியான ஈஸின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே ஈஸி இல்லை, பயங்கர பயந்த வேலை. அதுவும் இந்த டைம்ல குளிர் எடுக்க ஏதோ நல்ல காலத்துக்கு இப்படி நின்றுக்குது. உள்ளே போயிருந்தா பெரிய பிரச்சனையாக இருக்கும். இப்போ டோருக்கு தான் அடிச்சு இழுக்கணும், வழியில் வேற வழி இல்லை. நான் உண்மையாக நினைக்கிறேன் இவ்வளவுக்கு ஸ்ட்ரக் ஆகும்னு நினைச்சு கூடி பார்க்கல. ஆனால் அது ஸ்ட்ரக் ஆகிட்டுங்க. இந்த இந்த சைட் பண்ணி கொண்டு வந்த பாதை எல்லாமே சரி, இந்த இதெல்லாம் வந்திருக்கு சைட் பண்ணி கொண்டு. இப்படியே வந்து என்ன நடந்துட்டுன்னா அந்த முன் சில்லு இதில் வந்து அப்படி அந்த வலிக்கிட்டு வழுக்கா அப்படி அப்படியே இங்கால வந்து இங்கால வந்தால் இது இது சின்ன உங்க கொஞ்சம் பள்ளமாக இருக்கு இந்த இடம். ஒன்றுமே செய்யல, அது நானும் ஒன்றும் செய்யல. அது நான் இதில் நிப்பாட்டி இருக்கக்கூடாது, கொஞ்சம் அவசரம் கொண்டால நிப்பாட்டிதான் அது பெரிய அவசரமாக்கி விட்டுட்டு இந்த உள்ள ஸ்ட்ரக்காக போய் கிடக்குது. இந்த டேஞ்சர் ஒன்றுமே செய்யலாம். நான் டோர் தான் அடிச்சு ஆகணும். இந்த இந்த பக்கம் சரியாக சரிஞ்சு போயிருக்குது. ட்ரக்கும் ஒரு சரிவாக தானே நிற்கிது டெய்லரோட. இப்போ டெய்லர் நிற்கிறதால ட்ரக் உள்ளே போகாது, அதால் ஓரளவு பரவாயில்லை. என்னெல்லாம் பிள்ளை நான் இதில் நிப்பாட்டினது ஸ்லோவாக தான் நிப்பாட்டினா, ஆனாலும் வலிக்கிச்சு. சும்மா நோமலாக வலிக்கினாலே எடுபடாது சில்லு. இது ஒரு எப்படி சரிஞ்சு வலிக்கினாலும் எடுபடாது. ஸோ திருத்தி போட்டு தான் படிக்கிறவனும். திருத்துறதை விட இப்போ இதை எடுக்கணும் வழியில், அதான் மெயின். எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு சென்டிமீட்டர் கீழே இறங்கிடுச்சு ஒரு பக்கம். இதுக்கு இருக்க வேற பயமாக கிடக்குது. அங்கால இங்கே சேர்த்து கொண்டு அப்படியே போயிடுமோண்டு. ஆனால் சரிக்காதாமண்டு தான் எல்லாரும் சொல்லி நான் என்னடா இன்னைக்கு ட்ரெய்லர் நிற்கிறாங்க, ட்ரெய்லர் பிடிச்சி கொண்டு நிற்க. ஊருக்கு காணும் இல்லை, கன நேரமாக வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். முதலாளிக்கு கால் பண்ணிட்டு ட்ரக்கிங் வேலை இப்படி பயங்கரமான டேஞ்சரான வேலை, சும்மா இல்லை. எல்லாரும் ட்ரக்கில் உழைக்கிறோம் உழைக்கிறோம்னு சொல்லிவிடும். உண்மையிலே ட்ரக்கில் இப்போ நான் சிட்டிக்க வேலையை உழைக்கல, முதல் உழைக்கிறான், இப்போ உழைக்கல. ஒரு நார்மலாக வேலையாக சம்பந்தம் தான் வருது.
ஆனால் இப்படியான டேஞ்சர்கள் நிறைய இருக்குங்க ட்ரக்கிங்கில். பரவாயில்ல, ஒரு கதைக்கு இன்னும் கொஞ்சம் முன்னே போயிருந்தால் ஃபுல்லாக விழுந்திருக்கு ட்ரெய்லர் ஃப்ரெண்டு. ஸோ அதுலேருந்து தப்பிட்டேன். அது ஒரு கொஞ்சம் கடவுள் எங்கேயோ இடத்துல ஒரு சின்ன பிரச்சனையோட முடிச்சுட்டார். மெயின் விஷயம் அன்றைக்கு சண்டே, அதான் பெரிய பிரச்சனை. சண்டேன்னா ஒருத்தரும் வர மாட்டாங்க, எல்லாருமே லீவுங்க. முன்னுக்கு நல்ல ஜேசிபி ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. ஃபேக்ட்ரி அது ஒரு ஒர்க் பண்ணுற இடம், அதையும் க்ளோஸ் பண்ணி அது இருந்தால் அது ஹெல்ப் கார்டு பின்னால் இழுப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஆனாலும் நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. இது ஒரு பெரிய விஷயம், சின்னனா முடிஞ்ச மாதிரி தோணுது எனக்கு. ஒரு என்னத்தை சொல்கிறதுங்கிறதுல ஒரு இந்தியன் வந்து கதைச்சிட்டு என்ன நடந்தான்னு பார்த்து அவன் ட்ரை பண்ணவன், நான் ட்ரக் கொடுக்கல அவன் எடுக்க விட. ஏன்டா அவன் எதுவும் செய்து திருப்பி இன்னும் பிரச்சனை கூடி விட்டேன்டா அது இன்னும் பிரச்சனையாக போயிருமாட்டார, நான் கொடுக்கல அவன்கிட்ட. அவன் வந்து பார்த்துட்டு ஓகே ப்ரோ சேஃப் ஆயிருன்னு சொல்லி போட்டு போயிட்டான். வழியில் வர குளிர் குளிர் சும்மா கையை விரைக்குது. க்ளவுஸ் எல்லாம் இருக்குது, பட் கை விரைக்குது, அவ்வளோ குளிருது. மைனஸ் டென் இருக்குது, அதான் வலிக்கணும், இல்லைன்னா வலிக்கிறதுக்கு இந்த ரோட். இந்த பாருங்க எப்படி இருக்கணும் இந்த இடம். இந்த இடம் இப்படி வந்து இதில் இப்படி சைட் பண்ணிக்க, இது ரோட்டு, இங்கெல்லாம் சினோ. ஸோ இந்த இந்த இடத்துல நான் நிப்பாட்ட கொண்டு வந்தேன். நான் இப்படி இந்த வெயில நிப்பாட்ட வரைக்கும் அது என்னதுன்னா முன் செல்ல அப்படியே வலிக்கு கொண்டு போய் அதுக்குள்ளே போயிடுச்சு. ஸோ போனதால ஸ்ட்ரக்காக போயிடுச்சு. இனி ஒன்றுமே செய்யலை. யோசிச்சும் பிரயோசனம் இல்லை. அவங்க வரும் வரைக்கும் பார்த்து கொண்டாந்து இருக்கணும். சினோ மோட்டர் சைக்கிள் ஓடி செய்கிறாங்களா? எல்லாருமே யோசிக்கணும். இப்படியான பிரச்சனைகள் தான் யார் இதுக்கு ரெஸ்பான்ஸ்ன்ட்டு நாங்கள் தான் ரெஸ்பான்ஸ், எங்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் வரும். வேலை தான் ஒன் மந்த் காசே இல்லாமல் போகிற அளவுக்கு சான்ஸ் இருக்குங்க. இப்போ இது இழுத்து வழியில் பார்த்தா அப்புறம் தெரியும் என்னென்ன டேமேஜ் ஆயிருக்குன்ட்டு. ஸோ அது எல்லாமே நாங்கள் தானுங்க பே பண்ண வேணும். உழைக்கிற காசு அப்படியே போயிடும். ஸோ அப்படியான விஷயங்களும் நிறைய இருக்குது. என்ன நடக்குமோ தெரியா கடவுளேன்னு ஒரு கொஞ்சம் செலவோட முடிஞ்சால் ஓகே. இருக்கிற பிரச்சனையில் இது வேற புதுசாக ஒரு பெரிய செலவு வச்சுட்டா கஷ்டம்தான். எனக்கெல்லாம் பழகிட்டு இதெல்லாம் கவலையே இல்லை. ஏனண்டா இதை விட கணக்கை கண்டுட்டேன். டெலிவரி எல்லாம் முடிஞ்சு கடைசி டெலிவரி ஒரு டெலிவரி இருக்கு. அந்த டெலிவரி இருக்கு இந்த பிரச்சனை நடந்துச்சு. காணையில் என்ன அடிக்கிறான்னு என்ன மாவோட காணையில ரெஸ்பான்ஸ் சொன்னான். போலீஸ் ஆஃபீஸரும் வந்துட்டாங்க, வந்து மறிச்சிட்டாங்க. நான் கனநேரம் ஆகிட்டேன், டோயிங் ட்ரக் வேற இல்லை. அதால் யாரோ சொல்லிட்டாங்க போல. இப்போ ரெண்டு சைட்டும் ஃபுல்லாக போலீஸ், பின்னுக்கும் போலீஸ் இங்கேயும் போலீஸ். போலீஸ் ஆஃபீஸர்ஸுக்கு ஆக்களை அடிச்சிருக்கிறாங்க, கால் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க இப்படி ரோட்டில் சைட்டில் ஒரு ஆள் படுத்திருக்கான்னு சொல்லி. அதான் வந்தவங்களாம். ஸோ அதெல்லாம் வந்து இப்போ செக் பண்ணையா இன்னும் ஒன்றும் பண்ணல. ஸோ வரட்டும், வந்த அப்புறம் என்னன்னு தெரியும். நான் என்ன செய்யறது, நான் ஒன்றும் செய்யலை. வழுக்கி கொண்டு போகிறதுக்கு நான் பொறுப்பில்லை தானே.
அவங்க நினைச்சிருக்காங்க நான் படுத்திருந்துட்டேன், கொஞ்சம் படுத்துட்டேன், அதில் பயந்துட்டாங்க. லைக் என்னடாக்கள் வந்து பார்த்துட்டு அடித்து சொல்லியிருக்கிறேன் போலீஸுக்கு, இப்படி ஒன்று நடந்திருக்கு என்னென்னு பாருங்க கொண்டு. அப்போ அவங்க வந்து முன்னால் முன்னால் மறைச்சிட்டு இப்போ செக் பண்ணி கொண்டு வைக்கிறோம். என்ன முடியலை பார்ப்போம். அதை விட டோயிங் ட்ரக்கை காணையில்லைங்க. ஒன்றரை மணிச்சாரம் ரெண்டு மணிச்சாரம் ஆகிட்டுது. சண்டே வேறு. ஸோ அதால் டோயிங் ட்ரக்கும் பெருசாக வராது. இந்த அந்த அதில் போலீஸ் நிற்கிது, பின்னாலேயும் நிற்கிதால். இந்த அப்படி ரோட்டில் ஒரு கோனராக ஏதோ ஒரு சாய்வாக இருந்து கொண்டு இருக்கு. சார் வந்து எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நீ நித்திரையில் கொண்டே விட்ட நீ ஒன்றா கேட்டுட்டு போகிறாங்க. நான் நித்திரையில் போகலைங்க, நான் நித்திரையில் போக வேண்டிய அவசியம் இல்லை. நித்திரையில் நான் நிப்பாட்டேன். எனக்கு நான் சைட் பண்ணான், சைட் பண்ண தான் அப்படி உள்ளே போயிட்டு அவர் நித்திரையெல்லாம் போனேன், நித்திரையெல்லாம் போனானே நான் நித்திரையில் போயிலன்னு திருப்பி திருப்பி சொன்னான். ஓகேன்னு சொல்லி போட்டு இப்போ நம்மளை பார்க் பண்ண நிற்கிறாங்கன்னு இதுதானுங்க அந்த எமர்ஜென்சி இது கிட்ட வந்து அவங்க போகிறாங்க. வந்தால் வந்தவங்க ரெண்டு பேர் வந்துட்டாங்க. பாருங்க எவ்வளவு இதுண்டு. நான் ரொம்ப பயந்து போனேன். வந்து தட்டை கொஞ்ச நேரம் என்ன ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அது மீற நிற்கிறோம். நீங்க கண்ணை மூடுறானே. அப்போ எப்படி வருவாங்கன்னு யாருக்கு தெரியும். யாரோ அடிச்சு போட்டாங்க. ஆள் எதன் லைக் எதன் பாவிச்சிட்டு நிற்கிறேன் அந்த சொல்லி ரெண்டு மூணு கோல் போயிருக்கான், நாலஞ்சு கோல் போயிருக்கான் போலீஸுக்கு. நல்லவங்களும் இருக்கிறாங்க தான். போகிறவங்க இப்போ சும்மா பார்க்காம கவனிக்காமல் போகாமல் இப்படி ஒரு பிரச்சனையில் இருக்கணும்னு பார்த்து சொல்லிட்டு போகிறது நல்லது தான். எனக்கு எனக்கே நான் நிற்க நிப்பாட்டி போட்டு நிப்பாட்டி எல்லாம் கதைச்சிட்டு போயிருக்கிறாங்க ஆட்கள். இதுதான் ஒரு வேறு தேவைக்காக பொண்ணுக்கு போகிறதுக்கு நிப்பாட்டி தான் கடைசியாக இல்லாத ஒன்றா போச்சு. It's okay. இப்படித்தான் பயம் தான், சில விஷயங்கள் பயம், சில விஷயங்கள் ஓகே. போனை ஒண்டி கொண்டே பார்த்தான். ஆனால் ட்ரக் டெஸ்ட் எடுக்காம விட்டுட்டாங்க. மற்றபடி எடுப்பாங்க, இந்த கடுக்கையில். ஒரு கொஞ்ச நேரத்தில் ஏதோ எனக்கு ஏதோ ரணகலம் ஆகிட்டு போன வரைக்கும் எனக்கு ஏதோ பெரிய பின் இதுக்குள்ள ட்ரக்கு கொண்டு சைட்டாக நான் கூடி எனக்கு இதாகல. பொலிஸ் வந்து தாட்டி படபட நித்திர திடுக்கிடொழுமி பார்த்து அந்த அது வெறுத்தனமான ஃபீலிங்க ஒன்றும் செய்ய இயலாது. நான் பயந்தே போனேன். இவங்க என்னடாப்பா முன்னுக்கார் பின்னுக்கார் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி வந்து நின்றாங்க. நம்பர் போட்டிருக்காரு, அடிப்போம். டென் மினிட்ஸில் வந்துடுவானா. ஸோ கொஞ்சம் சாப்பிடு உஷார் ஏற்றுவோங்க.
அச்சோ கொஞ்சம் வச்சு சாவடிச்சு விட்டாங்க. ஒரு கதைக்கு நித்திரையில் போயிருந்தா நான் இப்போ அந்த மரத்தடியில் இருப்பேனுங்க ட்ரக்கோட சேர்ந்து. இது சைட் பட்டேக்க வலிக்கிற ஆளால் இந்த இவ்வளோத்தோட தப்பி நான் இல்லையண்டா ட்ரக்கு வந்ததில் எண்பது ஹைவே மாதிரி ரோட்டு, எண்பது ரோட்டில் எண்பது ஸ்பீடில் வந்துருந்தாண்டா இப்படி போயிருப்பேன் சொல்லுங்க பாப்போம். மரத்தையும் தாண்டி போயிருப்பேன். வந்துட்டுங்க டோவிங் ட்ரக். ஸோ இனி இனி தப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் டோவிங் ட்ரக்கில் அனுபவம். ஃபஸ்ட் டைம் சொல்லல, first time first first time towing ட்ரக்கில் டோ பண்ணுறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வந்துட்டானுங்க ஞாயிற்றுக்கிழமை ஒன்றரை மணிக்கிழமை ரெண்டு மணிக்கிழத்துக்கு பிறகு நீ என்னென்னு எடுக்க போகிறோம்ன்றான் பெரிய டாஸ்க்கு. இதுதான் அந்த டோவிங் ட்ரக். இது ஞாயிற்றுக்கிழமை சரியான கஷ்டம். எனக்கு என்ன டவுட்டாக இருக்குன்னா இப்போ இதுக்கு உடைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த கீழே உடைஞ்சது பரவாயில்லை, அது எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை. நான் வேறு வேறு எதுவும் உடைச்சா சரியான இஷ்யூ ஆகிடும். இப்படியான டோவிங் ட்ரக் நார்மலாக எத்தனையோ டன் கணக்கான வெயிட்டை கொண்டு போகும். ஸோ என்ன இந்த சைடில் நிற்க சொன்னவன் என்ன வார வாகனத்தை போக போக சொல்லி. ஸோ நான் இதில் ரெண்டு வார வாகனத்துக்கு இங்கே பாருங்க ட்ரக் எப்படி நிற்குதுண்டு. என்ன இழுக்க பாண்டியா முன்பக்கமாக டூ பண்ண போறானா. இதுவும் ஒரு சும்மா வேலை இல்லைங்க, பயங்கர டேஞ்சரான work. Traffic road traffic rules follow பண்ண பண்ணிவிட்டாங்களே என்ன பிடிச்ச நித்திரையில வந்தா எண்பது ரோட்ல இன்னும் நீங்கள் இதுக்கெல்லாம் போய் இதில் எப்படி நிப்பாட்டுறோம், அங்கே போயிருப்பேன் எங்கேயோ எல்லாம் ட்ரக்கெல்லாம் விழுந்து சுழன்று இருக்கும். கொண்டே கொழுவி ஓ முன் கேடரில் கொழுவி ஓ உங்க அவன் உள்ள போயிட்டான். போறான் இன்னொரு டைம் எல்லாம் அவங்களுக்கு இது. ஆனால் செம்ம காசு சார்ஜ் பண்ணுவாங்களுக்கு. எவ்வளோ முடிய போதாண்டே எனக்கு தெரியாம கிடையாது. அதை யோசிச்சு நீ ஓனர் நல்ல ஓனர் என்றாலும் ஓரளவு இதை சமாளிக்கிறது தெரியாது. இதில் நான் வீடியோ எடுத்து கொண்டிருந்தா இப்போ எடுக்கல போய் இருக்கிறேன். இப்போ இது உங்களை யூடியூப்ல நீங்க பார்க்காட்டியும் இது நான் எனக்கு எடுக்கணும் சேஃப்டிக்கு. என்னென்ன உடைச்சி வருது தெரியாது. மூவாகுதுங்க. ஓ ஓ ஓ ஓ இங்கே பாருங்க ஒப்பு இழுக்கிறாங்க என்ற கடவுளை. மூவாகுது வெளியில போகுது.
அப்பா முடிஞ்சது. இனி என்னென்ன உடைஞ்சிருக்கோ தெரியா, போய் பார்ப்போம். உம்மா ஒப்பா இப்படி புதஞ்சிருக்குது. ஓகே, பெருசாக டேமேஜ் ஒன்றும் இல்லை. டேமேஜ்ன்ற இது மட்டும்தான் டேமேஜ் ஆகிருக்கு. இதுவும் ஓகே. எல்லாம் முழுத்துட்டானுங்க. ரெண்டு கடவுள் இப்பானுங்க. நிம்மதியாக இருக்குது, திருப்தியாக இருக்குது. இவ்வளோ கடுப்பாக இருந்தது, விசராக இருந்தது, என்ன நடக்க போனது தெரிஞ்சது. ஓகே, காசு போனாலும் பரவாயில்ல, இது ஒரு சின்ன பிரச்சனையாக முடிஞ்சுது எனக்கு. இப்போ இவ்வளோ நேரத்துக்கும் எவ்வளவோ பிரச்சனை நடந்து முடிஞ்சது. ஒரு மாதிரி எல்லாம் முடிஞ்சுது. சரி, வலிக்கிட்டுலாம். எவ்வளோ பெரிய இரும்பு பாருங்க. சேஃப்டிக்கு வைக்கிறதா அதை போய் எடுத்து வந்து திருப்பி வச்சுட்டு இனி வலிக்கிறதால ஆமாங்க வலிக்கிட்டுலாம். நல்ல ஒரு டென் மினிட்ஸ் டென் மினிட்ஸ்லாம் முடிஞ்சது வேலை. ஆனால் சரியான கிடக்கும் போயிருக்குது. இது இது சினோ, இந்த சினோவெல்லாம் நம்பிடாதீங்க. இந்த சைடில் இருக்க சினோவில் ஒருபோதும் நம்பிடாதீங்க. இந்த சைடில் இருக்க சினோ எல்லாமே டேஞ்சர், அப்படி உள்ளே போயிடுது. நான் இதுக்கு இது நான் இந்த இதுதான் வலைக்கு போயிட்டு கை ட்ரக்கில் பெருசாக டேமேஜ் இல்லைன்றதில் ஹாப்பி. இல்லைன்றா அதுக்கு ஃபுல்லாக கோஸ்ட் ஆகிட்டுண்டா பெரிய அமௌண்ட்டு போயிருக்குங்க. ரோவானிக்கு போயிருந்தா சந்தோஷம். நல்லவன் செம்மையாக கதைக்கிறான், நீட்டாக செய்கிறான், ஒரு குழப்பம் இல்லை. நீங்கள் ஆழ்வார் தன்னை ஃபாலோ பண்ணட்டால் எதுவும் பிரச்சனைண்டா திருப்பியும் அவன் ஹெல்ப் பண்ணிட்டு போவான் நினைக்கிறேன். வேறு இல்லை வேணுங்க. மணிக்கு ரொம்ப டெலிவரி போகணும், லேட்டாக போச்சு. பாருங்க, சேர்ந்து நானும் ஒரு ஓகே, எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணியாட்டு இப்போ ட்ரைவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அவன் எனக்கு தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறான். பதினொன்றரை வந்தனாலும் இப்போ மூன்றரை, பன்னெண்டரை, ஒன்றரை, ரெண்டரை, மூன்றரை, நாலு மணிச்சாலும் இதில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஃபோர் ஹவர் தான் அவன் டிலேயும் ஆல்ரெடி சொன்னவங்க. இப்போ ஓகே ஆகிட்டு ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டாங்க. ஸோ இப்போ டெலிவரிக்கு ஒழிக்கிற அப்புறம் ஸோ ட்ரக் மூவ் வந்து மூவ் அடியும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு கொஞ்ச தூரம் தான் வாரேன்னு சொன்னவன். கொஞ்ச தூரம் வந்து இதில் இந்த ரோட்டு கிடக்கும் வரைக்கும் நல்ல நல்ல பொடியன். அவங்க ஷோவிங் அவங்கள பிஸ்னஸ் தானே. ஸோ அவங்க நல்லா தான் கேட்பாங்க. ஸ்டில் ஓகே, எனக்கு எனக்கு திருப்தியாக இருந்தது. இனி காசு வரதான் மண்டியால் போகும். ஸோ வரட்டும் வரைக்கும் பார்ப்போம். சரியான ஈஸியாக இழுத்துட்டீங்க. ஏதோ சும்மா ஏதோ என்ன சொல்றது, நாங்கள் இதன் கையால் இதை இழுப்போம் அப்படி அப்படி அது இழுக்குது. அவ்வளோ அதுக்கு வெயிட்டு இழுக்க வேண்டாம். ஓகே, ஒரு மாதிரி ரெண்டு நாளைக்கு பிறகு வீட்டை வந்துட்டேன். ஸோ எல்லாருமே கேட்டீங்க ஆக்சிடென்ட் நடந்தது என்ன, லைக் வழுக்கி கொண்டு சினோக்குள்ளே போயிட்டேன். ஸோ அதால் ஒரு பெரிய அளவு நடந்த வீடியோ பார்த்துருப்பீங்க என்ன நடந்தாண்டு. நான் சேஃபாக தான் இருக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் என்ன பிரச்சனைண்டா கொஞ்சம் நிறைய செலவாய்.
வா சிலாவ.
ஆனால் என்ன, அதை விட என்னென்னா நான் பெரிய ஆக்சிடென்ட்லேருந்து தப்பிட்டேன், பெரிய ஒரு இதுலேருந்து தப்பிட்டேன்.
ம்.
ஸோ அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் நன்றி. சில சில பேர் எனக்கு மெசேஜ் பண்ணீங்க, எப்படி இருக்கிறீங்க, ஓகே உண்டு. என்ன இவர் ஏதோ வீடியோ போட்டிருக்கார் ஆக்சிடென்ட் உண்டு, அதை கேட்டுட்டு ஓகேங்க.
ஓ.
ஸோ இந்த வீடியோவுக்கு எப்படி இருந்தான்னு சொல்லுங்கள். இப்படித்தான் ட்ரக் லைஃப்ன்றது சும்மா இல்லை. ஸோ நிறைய விஷயங்கள் ட்ரக் லைஃப்பில் இருக்குது என்ன, ட்ரக்கிங் இல்லை ஓடிக்க.
ம்.
ஸோ அதை அது நீங்கள் பார்த்து கொஞ்சம் விளங்கினா நல்ல எல்லாரும் தெரிய முடக்கான தான் இந்த விஷயம் சொன்னேன். இப்போ ட்ரக் ஓடுறோம் உழைக்கிறோம்ன்ற விட ஸோ அதுக்குள்ள எப்படியான பிரச்சனைகளும் இருக்குது, எல்லாருக்கும் இருக்கும். எல்லாரும் வெளியில் சொல்ல மாட்டாங்க, நான் வெளியில் சொல்கிறோம். என்ன உங்களை வேறு உங்கள் லோசா படுற பாட போலீஸ்காரன் என்ன லோசா போலீஸ் வந்தவனே
ம்.
என்ன குட்டி?
போலீஸுக்கு போத்தல் வண்டி கொடுத்துட்டியா?
போலீஸோட கதைச்சவன்.
பொரிச்சுடு.
போத்தல் வண்டி கொடுத்தீங்களே?
ஓ, வேண்டியா.
ஓ வேண்டியாச்சா. ஓகேங்க, பாய்ங்க, அடுத்த சந்திப்போம்.